வணக்கம். இன்று ஏற்காட்டினுடைய இதயம் போன்ற பகுதி ஏற்காடு ஏரிக்கு மிக அருகில், ஏரியை ஒட்டிய இடத்தில் மிக அற்புதமான ஒரு வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீட்டை நீங்களே பாருங்கள். தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்திருக்குது. பெரிய வீடு. அந்த வீட்டை பற்றி பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த வீட்டை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவில் தெரிகிற இந்த பெரிய வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இது ஏற்காடு ஏரியே ஒட்டியே இருக்குதுங்க. அற்புதமான இடம். பாருங்கள், எப்படியாப்பட்ட விவிஐபிகள் குடியிருக்கிற பகுதியில் தாங்க இந்த வீடு விலைக்கு வந்திருக்குது. இந்த வீடு பழைய வீடு தாங்க. ஒரு பத்து வருட பழைய வீடு தான். ஆனால் இந்த இடத்துல இடம் வாங்குறதே எவ்வளோ பெரிய சிரமம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதை நான் சொல்லணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மஞ்சள் கலர் கோபி அடித்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த வீடு தாங்க. இதற்கு ரெண்டு பக்கமும் வாசப்படி வச்சுருக்காங்க. இந்த வீடு வாஸ்து முறையில் கட்டியிருக்காங்க. அதுதான் இதனுடைய பெசலே, அதுதான் வாஸ்து முறையில் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் கிணறு ஒன்று இருக்குதுங்க. அது சனி மூலையிலேயே கரெக்டாக கிணறு அமைச்சிருக்காங்க. தண்ணி மேலேயே இருக்குதுங்க. நீங்கள் பாருங்கள், வீட்டை பாருங்கள், முழுசாக பாருங்கள். அதா இந்த மரம் இருக்கிற இடத்துல தாங்க கிணறு இருக்குது. பாருங்கள், வீட்டுக்கு இரண்டு பக்கமும் ரோடுங்க. இது ஒரு ரோடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விவிஐபிகள் குடியிருக்கிற இடம். பாருங்கள், இதில் குடி இருந்துகிட்ருக்காங்க. கீழ் ஃப்ளோரில் குடி இருக்காங்க. மேலே எல்லா வீடுகள்லேயும் குடி இருக்காங்க. அதே மாதிரிங்க பாருங்கள், இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடுங்கிறது ஒரு பெரிய சிறப்புங்க. காட் பாருங்கள், மெயின் ரோடு பாருங்கள், இதுதான் காமிக்கிறேன் பாருங்கதா. பாருங்கள் மெயின் ரோடு. இங்கேயும் பாருங்கள், நல்ல காம்பவுண்டெல்லாம் பாருங்கள், எல்லாம் எவ்வளோ பெரிய நபர்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி பாருங்கள். இந்த வீடு தாங்க. பாருங்கள், பலா மரத்தில் இருந்து எல்லாமே இருக்குது. கார் முதல் கொண்ட வாகனங்களை இங்கே நிறுத்திக்கலாம். நம்ம நமக்கு போர்ட்டிகோ பிரச்சனை கிடையாது. ஒரு நாலு கார் வரையிலுமே இதில் நிறுத்திக்கலாம். வீடு பாருங்கள், இந்த வீட்டை இதுதான் முன்ன முன்னாடி இருக்கிற தார் ரோடு ஒட்டி இருக்கிற வீடு. இதுக்கு பின்னாடி தான் எல்லா வீடுகளுமே. மான்ஃபோர்ட் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதுவும் நல்ல அற்புதமான ஒரு வீடு.
பாருங்கள், பலா மரம் பாருங்கள். பலா பழத்தை உங்களுக்கு அப்படியே வீடியோவை எடுத்திருப்பேன். நல்ல அற்புதமான வீடு. உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. எல்லா விதமான பொருள்களும் வாங்கிறதுக்கு சிட்டியை ஒட்டிய பகுதி இது. வெளிப்பகுதியில் சிட்டியை ஒட்டிய பகுதியில் இந்த இடம் இருக்குது. இந்த வீட்டினுடைய விலை என்ன, அதனுடைய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். இது போன்ற வீடு, இடம், எஸ்டேட், தோட்டம், ஃப்ளாட் வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டும் என்றாலும் Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.